கேரளாவில் விவசாயி ஒருவர் தனது விவசாய நிலத்தில் ஐயப்பனின் உருவத்தில் நெல் மணிகளை பயிரிட்டு அறுவடைக்கு தயாராக உள்ள காட்சிகள் வெளியாகி உள்ளது.
கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நிறைப்புத்திரி எனப்படும் நெல் படைக்கும் பூஜைகள் நடைபெறும். இதற்காக பல இடங்களில் இருந்து விவசாயிகள் தங்களது நெற்கதிர்களை கொண்டு வந்து ஐயப்பனுக்கு படைப்பதால் விவசாயம் செழிப்பதாக நம்பப்படுகிறது. இந்நிலையில் உத்தமன் என்ற விவசாயி கடந்த ஏப்ரல் மாதம் அம்பாசமுத்திரம் மற்றும் குஜராத் மாநிலம் உள்ளிட்ட இடங்களில் இருந்து நெல் விதைகளை சேகரித்து தனது விளைநிலத்தில் ஐயப்பன் உருவத்தில் நெற்கதிர்களை விதைத்துள்ளார். தற்போது அறுவடைக்கு தயாராகி இருக்கும் கதிர்களில் ஐயப்பனின் ரூபம் தத்ரூபமாக காண முடிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.